ஆதி நெருப்பே ஆராத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே பாயும் நெருப்பே பாதாள நெருப்பே காவல் நெருப்பே காட்டு நெருப்பே. ஆ என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து சிவத்தலங்களில் நெருப்பு தலம்னு சொல்லுவாங்க. நெருப்பே நெருப்பு தலம் அப்படின்னு அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு.
கரெக்ட். ஆமா, ஆமா.
நெருப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் அவ்வளவு தொடர்பு உண்டு. திருவண்ணாமலையில பிறந்த எனக்கு வந்து ஒரு நெருப்பு பாடல் எழுதுறது உண்மையிலேயே இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமா நான் உணர்ந்தேன். அந்த மாய நெருப்பே மலை நெருப்பே எல்லாம் எங்க மலையில எழுதுற திருவண்ணாமலை தீபத்தை நினைச்சுதான் எழுதுனது.
நினைச்சுதான் எழுதுறீங்க. கார்த்தி சாரும் வந்து Kanguva படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து என்ட்ரி கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
ஆமா.
அது என்னங்கிறத நீங்க உறுதிப்படுத்த முடியுமா?
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
சோ ஆமான்னு எடுத்துக்கலாமா, நாங்க வேண்டான்னு எடுத்துக்கலாமா? இது இந்து தமிழ் திசை நேயர்களுக்கு வணக்கம். ஒரு பாடலுக்கு இசை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பாடல் வரிகளும் முக்கியம். ஸோ அந்த மாதிரி நம்ம ரசிக்கக்கூடிய பல பாடல்களை நமக்கு கொடுத்த பாடலாசிரியர் விவேகா அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக Kanguva படத்துக்காக fire song வந்து எழுதியிருக்கீங்க. அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே வந்து பாடல்லாம் பயங்கர ஃபயராக போயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. ம அ வெளியானதுலேருந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா இலக்கிய பின்புலத்தில் இருக்கிற நண்பர்கள்ட்ட இருந்து தொடர்ச்சியா எனக்கு வந்து தொலைபேசி வந்துக்கிட்டே இருக்கு. அவங்க வந்து அதாவது ஒரு பாடல் வெற்றி அடையிறதுங்கிறது சகஜம். ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுதியிருக்கோம். ஆனா வந்து இந்த பர்டிகுலர் சாங் வெற்றி அடையிறதுல வெற்றி அடைஞ்சதுல நான் பெரிதா மகிழ்ச்சி அடையிறதுக்கு காரணம் என்னன்னா, இது ரொம்ப ஒரு முக்கியமான பாடல். தம் பூர்வக்குடி தமிழர்களுடைய அந்த உணர்வுகளை சொல்லுகிற ஒரு பாடலாக இந்த பாடல் இருந்து அந்த பாடல் வெற்றியும் அடைந்திருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சி.
முன்னாடி வந்து நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்க. லைக் காதல் பாடல் எழுதியிருக்கீங்க, ஒரு நட்புக்காக ஒரு பாடல் எழுதியிருக்கீங்க, ஒரு சுச்சுவேஷனுக்காக பாடல் எழுதியிருக்கீங்க. ஆனா இது வந்து ஒரு நெருப்பு அப்படிங்கிற விஷயத்த மையப்படுத்தி தமிழர் பெருமை, நீங்க சொன்ன மாதிரி வந்து பழங்குடியின மக்களோட அந்த ஒரு சூழலுக்காக பாடல் எழுதுனது அப்படிங்கிறது வந்து எப்படி இருந்துச்சு அந்த அனுபவம்?
ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான அனுபவம் தான். ஏன்னா ஒரு காதல் பாடல்ங்கிறது ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுதிட்டேன். காதல் பாடல், நட்புங்க நட்பு பாடல் கூட நிறைய, என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சாங்க பிறகு வரிசையாக நிறைய நட்பு பாடல்கள்லாம் எழுதியிருக்கேன். ஓப்பனிங் சாங்ஸ் வந்து நிறைய படங்களுக்கு எதுவாக நிறைய வெரைட்டியான பாடல்கள் எழுதினாலும் இது ரொம்ப அரிதினும் அரிதான ஒரு பாடல்.
ம், ம்.
ஏன்னா தமிழ் பூர்வகுடி தமிழர்களுடைய அந்த வேரை தொட்டு பாடுகிற அந்த பாடல்ங்கிறது ரொம்ப முக்கியமாக ஒரு ஸ்பெஷலான ஒரு பாடலாக நான் பார்க்குறேன். அந்த வகையில் இந்த பாடல் இவ்வளவு பெரிய வெற்றியையும் பெற்றிருக்கிறது என்பது பெரிய மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா ஒரு காதல் பாடல் வெற்றி அடைகிறது ரொம்ப எளிது.
சாதாரண ஒரு குத்துப்பாட்டு வெற்றி அடைகிறது ஒரு எளிதான ஒரு விஷயம். ஆனால் வந்து இது மாதிரி தமிழர்களுடைய விழுமியங்களை சொல்லுகிற இந்த பாடல் வந்து இவ்வளவு பெரிய வெற்றி அடைந்திருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. வெளியான ஒரு ஐந்து மணி நேரத்துலேருந்து ட்ரெண்டிங் ஒன் நம்பர் ஒன்ல வந்து இருந்துக்கிட்டு இருக்கு பாடல் அப்படிங்கிறப்ப ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி வந்து இப்ப காதல் நட்பெல்லாம் வந்து நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒண்ணு, நம்ம அனுபவிச்சிருக்கோம். அதனால பாடல் வரிகள் வருது அப்படிங்கிறது நம்ம இயல்பான ஒண்ணா எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஆனா இந்த பர்டிகுலர் சாங் fire song பொறுத்த வரைக்கும் தமிழர்கள், பழங்குடி தமிழர்களோட பெருமை இல்ல அவங்களோட உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து நம்ம ஏதோ ஒரு போற போக்குல எழுதிட்டு போறது முடியாது. இதுக்கு பின்னாடி வந்து நிறைய ரிசர்ச் இருக்கும். நீங்க உங்களோட தமிழ் வார்த்தைகள் நீங்க கொடுத்திருக்க அந்த வரிகள் பார்க்கும் போதே வந்து அதை புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
ஸோ என்ன மாதிரியான ரிசர்ச் ஒர்க் போயிருக்கு அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க. எப்படி வந்து நீங்க மியூசிக் டைரக்டர் Devi Sri Prasad கூட வந்து கொலாபரேட் பண்ணீங்களா, இல்ல நீங்க இண்டிவிஜுவலா வந்து பண்ணீங்களா? எந்த மாதிரியான ஒர்க் வந்து போச்சு?
இல்லை, தேவி சாருடைய இசையை கேட்டு தான் நான் எழுதினேன்.
பாடல் வரிகள் எழுதுனீங்க.
பாடல் வரிகள் எழுதினேன். அவர் ரொம்ப அற்புதமான ஒரு இசையை கொடுத்தார். அவருக்கு தான் நம்ம முதல்ல நன்றி சொல்லணும். இன்னொன்று, இதுக்கு நான் ஆராய்ச்சிலாம் பண்ணலை, இயல்பாகவே நான் அந்த களத்தில் தான் இருக்கேன். நம்ம இலக்கியம் சிறு வயதிலிருந்து படிக்கிற இலக்கியம், சந்தித்து சந்திக்கிற மனிதர்கள், வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமும் நமக்குள்ளார இருக்கு இல்லையா? இதுலேருந்து பீறிட்டு எழுவது தான் வார்த்தைகள், வரிகள். அப்படிதான் இந்த பாடல் உடனே உருவாச்சு. இதுக்குன்னு நம்ம வந்து இந்த பாடலுக்காகன்னு ரிசர்ச் பண்ணி எழுதுறதில்ல. இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, என்னுடைய சொந்த ஊர் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து சிவத்தலங்களில் நெருப்பு தலம்னு சொல்லுவாங்க. நெருப்பு நெருப்பு தலம் அப்படின்னு அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு.
கரெக்ட். ஆமா ஆமா,
நெருப்புக்கும் திருவண்ணாமலைக்கும் அவ்வளவு தொடர்பு உண்டு. திருவண்ணாமலையில பிறந்த எனக்கு வந்து ஒரு நெருப்பு பாடல் எழுதுறது உண்மையிலேயே இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமா நான் உணர்ந்தேன். அந்த மாய நெருப்பே மலை நெருப்பே எல்லாம் எங்க மலையில எழுதுற திருவண்ணாமலை தீபத்தை நினைச்சுதான் எழுதுனது.
நினைச்சுதான் எழுதுனீங்க.
ஏன்னா பாதாள நெருப்பேவும் இருக்கும். அங்க வந்து கீழே இருந்து நெருப்பு எடுத்துட்டு போவாங்க மேல உச்சது உச்சியில வந்து நெருப்பு இருக்கும்.
ம்.
அது திருவண்ணாமலைங்கிறது நெருப்பு தலம், நெருப்போடு ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஒரு பூமி எங்க பூமி. அதை நான் வந்து இந்த பாடல்ல குறிப்பிட்டது தனிப்பட்ட முறையில எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
சோ நிறைய பேர் நீங்க கமெண்ட்ஸ் பாத்தீங்களா? ஏன்னா அதுவுமே இப்ப நீங்க சொன்னதை ரிலேட் பண்ணி
ஆமா, அது அதை பார்த்தோன்னே பெரிய மகிழ்ச்சி. இனிமே திருவண்ணாமலை தீபத்துக்கு நம்ம பாட்டை தான் போட்டு அப்படின்னு நிறைய பாத்தீங்களா நீங்களும்?
அதுதான் கமெண்ட். இப்ப நீங்க சொன்னதை அடுத்து அதுதான் கேட்கலாம் அப்படின்னு வந்து.
அது பெரிய மகிழ்ச்சி எனக்கு. ஏன்னா திருவண்ணாமலை மலை சுத்துகிற பாதையில தான் எங்க கல்லூரி.
ம். ம். ஓகே.
நான் வந்து சும்மாவே மலை சுத்துவோம். போர் அடிச்சுச்சுன்னா மலை சுத்துற ஆளுங்க நாங்க.
ஓகே.
போர் அடிச்சுன்னா மலை சுத்துவோம், போர் அடிச்சுச்சுன்னா மலை ஏறுவோம், இந்த தீபத்தை அந்த அந்த உச்சிக்கெல்லாம் போயிட்டு வருவோம்.
ம்.
அது மாதிரியான ஒரு வாழ்வியலோடு இருந்தவங்க. அதனால வந்து இந்த பாடல் எனக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு பாடல். இந்த பாடல் இவ்வளவு பெரிய பரபரப்பான வெற்றி அடைந்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க சொன்ன மாதிரி வந்து அந்த பாதாள நெருப்பு, மலை நெருப்பு, ஆதி நெருப்புன்னு சொல்லி அந்த நெருப்புக்கு வந்து ஒரு முன்னாடி ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து சேர்த்திருக்கீங்க. அதை இன்னும் வந்து மெருகேத்தணும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
ஸோ அதுல வந்து இன்னொரு விஷயம் வந்து தீக்குருவி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காட்டியிருப்பாங்க.
ம், ம்.
ஸோ அது வந்து இப்ப வந்து இருந்து இருக்கா இல்ல இருந்துச்சா அப்படிங்கிற ஒரு நிறைய ஆசிலேஷனும் வந்து வியூவர்ஸ் கிட்ட வந்து பார்க்க முடியுது.
ம்.
ஸோ அந்த பாட்டுல இருந்து. ஸோ அதை பத்தி சொல்லுங்க. அதுக்கான ரிசர்ச் என்ன மாதிரி போச்சு?
இ- இது எப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்போட ரொம்ப நெருக்கமான ஒரு படம் இது. படத்தினுடைய பேரே Kanguva.
பேரே ஆமா.
கங்கு என்கிற நெருப்பின் ஒரு வகையைத்தான், அந்த கனன்று கொண்டிருக்கிற நெருப்பை தான் கங்கு என்று நாம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த கங்குவன் என்று அந்த பெயர் தான் ஹீரோயினுடைய பெயர். இதுல நீங்க கதாபாத்திரங்களினுடைய பெயரெல்லாம் பார்த்தீங்கன்னா தணலன், தணலன், அது மாதிரி நெருப்பு சம்பந்தமான பெயர்களே இருக்கும் படம் முழுக்க.
முக்கியமான கேரக்டர்ஸ்.
கேரக்டர்ஸ்லாம் வந்து நெருப்பின் பெயரை கொண்டதாகவே இருக்கும்.
ம்.
அப்போ நெருப்பை வணங்குகிற ஒரு பூர்வகுடி மக்களுடைய வாழ்வியலை சொல்லுகிற ஒரு நுட்பமான படம் இது. அப்போ அப்போ அந்த நெருப்பு சார்ந்து நம்ம வரிகளை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பயன்படுத்தினேன். அதாவது அப்போ நெருப்பினுடைய அந்த தீக்குருவியாக இருக்கட்டும், அந்த மற்ற அந்த இப்போ அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், அந்த பாடலை போடுறப்ப இயல்பாக அது இந்த படத்துக்கு இன்னும் மேலும் அந்த நம்பகத்தன்மையை கூட்டுகிற ஒரு பாடலாக வந்து அமைந்திருக்குதா நான்
ம். சோ அப்போ உங்களுக்கு எந்த ஒரு சேலஞ்சிங் அப்படிங்கிற விஷயம் இந்த பாட்டுல எதுவுமே இல்லையா?
எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது எழுதுனதுல பெரும் மகிழ்ச்சி. இது ஒரு பெரிய, இது எழுதி முடிச்ச உடனே அவ்வளோ பெரிய உத்வேகம் அடைஞ்சேன் நான்.
ஓகே.
இந்த பாட்டு அவ்வளோ, நான் வந்து டைரக்டர் சாரோட ஆஃபீஸ்க்கு போகிறப்போ அங்கே இருக்கிற assistant director, associate director, co directors எல்லாருமே சொன்னது என்னன்னா, டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒவ்வொரு நாள் நாங்கள் வேலையை ஆரம்பிக்கிறப்போ அந்த பாட்டை போட்டுட்டு தான் வேலையை ஆரம்பிக்கிறோம், அவ்வளோ பெரிய எனர்ஜி, பாசிட்டிவ் வைப் கொடுக்குது இந்த பாட்டு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய மகிழ்ச்சி.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பான ஒரு பாடலாக இந்த பாடல் வந்திருக்கிறது.
ம்.
எனக்கு எனக்குமே அப்படிதான்.
<laughs> Suriya சார் என்ன சொன்னாரு?
Suriya சார் ரொம்ப பாடல் நல்லா இருக்குன்னு சொன்னார்.
ம்.
அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில வரிகள்லாம் கேட்டார். இது ஆங்கார கூத்தாடி அனலுக்குள் நீராடி மேலேறி வந்த இனமா அப்படின்னாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரசிச்சார். அவரு இயல்பாகவே நல்ல தமிழ் ஆர்வம் உள்ளவர் அப்படிங்கிறனாலையும், நிறைய இந்த பின்புலங்களில் ஆர்வம் உள்ளவருங்கிறதுனாலையும் ரொம்ப ரொம்ப ரசிச்சு பாராட்டினார்.
இந்த பாடல்ல வந்து எல்லாமே லிரிக்கல் வீடியோவா போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு Suriya சார் வந்து ஒரு டான்ஸ் பண்ற மாதிரியான இடம் வந்து வரும் இல்லையா? சோ அதுல வந்து அவருடைய தோற்றம் வந்து பார்க்கும்போது வந்து அவ்வளோ பிரமிப்பா இருந்துச்சு.
இது சிறு துளி தான், நீங்க படத்துல பாருங்க.
அதே மாதிரி வ- சில விஷயங்கள்லாம் வந்து கேள்விப்படுறோம். அந்த அந்த போர்ஷனுக்கு மட்டும் அவர் அ- அணிஞ்சிருக்கிற உடை மட்டும் ஒரு பத்து கிலோக்கு மேல இருக்கும். அதோட வந்து வால் வந்து அதுவும் பயங்கரமா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
நிச்சயமா நிச்சயம். ஆமா, அந்த உடையை நான் தொட்டு பார்த்தேன் வச்சு, நான் அவ்வளோ பெரிய எடை கொண்ட உடை அது.
சோ எப்படி அதை எடுத்துட்டு டான்ஸ் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு பிரமிப்பும் வந்து ரசிகர்கள்கிட்ட இருந்து இருக்கு.
நிச்சயமா நிச்சயம்.
சோ அதை பத்தி எல்லாம் நீங்க பேசுனீங்களா?
இல்ல, அதை பத்திலாம் நான் அவர்கிட்ட பேசல. ஆனா அந்த உடை வந்து பெரிய எடை கொண்ட உடைங்கிறத நான் பார்த்தேன். அது ரொம்ப எல்லாமே அவ்வளோ நுணுக்கமா இந்த படத்துல ஒவ்வொன்றையும் கட்டமைச்சிருக்காங்க. ஆஹ் உடை எப்படி இருக்கணும், உடல் மொழி எப்படி இருக்கணும், அவங்க பேசுகிற மொழி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு ஒரு தேர்ந்த திட்டமிடலோட பண்ணியிருக்காங்க. அதை நான் உணர முடிந்தது.
ம். சூப்பர். அதே மாதிரி வந்து Devi Sri Prasad அவர்கள் கூட நீங்க ஏதாவது ஒரு பாடல் வந்து கண்டிப்பா வந்து நீங்க நீங்க ரெண்டு பேரும் ஒரு ஹிட் காம்பினேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம்.
ஆமா,
சோ இந்த படத்துல வந்து அவர் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரா, இந்த படம் கமிட் ஆகும் போதே சார் நீங்க ஒரு பாட்டு எனக்கு கண்டிப்பா எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரா? எப்படி வந்து ரெண்டு பேரும் இது பண்ணீங்க?
இல்லை, இந்த படத்தில் நான் நான்கு பாடல்கள் எழுதியிருக்கேன். அவருடைய படங்கள் எல்லா படங்கள்லையுமே நான் நிறைய பாடல்கள் எழுதுவேன். இப்போ வீரம்லேயே நான் அனைத்து பாடல்கள் எழுதியிருந்தேன்.
ஆமா, ஆமா.
தேவி சார், சிவா சார், நான் மூணு பேர் காம்பினேஷனில் வீரம்ல அனைத்து பாடல்களும் எழுதியிருந்தேன். அது பிறகு ம- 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 சிங்கம்ல Suriya சாரோட சிங்கம்ல சிங்கம் டூ எல்லா பாட்டும் நான் தான்.
ஆமா.
சிங்கம்ல மூன்று பாடல்கள், சிங்கம் த்ரீ கூட எழுதியிருந்தேன், அது வேற காம்பினேஷன். Devi Sri Prasad சாரோட நான் தொடர்ச்சியாக பதினைந்து பதினாறு வருடமாக அவருடைய எல்லா படங்களையும் நான் பாடல் எழுதியிருக்கேன். பெரும்பாலான பாடல்கள் நான் தான் எழுதியிருக்கேன் தமிழில் அவருக்கு. இப்போ புஷ்பாவில் கூட எல்லா பாடல்களும் நான் தான் தமிழில் எழுதினேன்.
ஆமா.
அப்புறம் புல்லட் சாங் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற அது நான் தான் சமயத்தில் எழுதினேன்.
ஆமா, ஆமா.
புஷ்பா டூ நான் தான் எழுதிட்டு இருக்கேன். அப்படின்னு நிறைய பாடல்கள் அவரோட நான் எழுதுறேன். அந்த வகையில் இந்த படத்தினுடைய பாடல்களையும் எழுதியிருக்கேன். நான்கு பாடல்கள் எழுதியிருக்கேன். இரண்டு பாடல்களையும் மதன் கார்கி எழுதியிருக்கார்.
ஸோ Siruthai Siva சார் என்ன சொன்னார் பாடல் கேட்டுட்டு?
அவருக்கு ரொம்ப பிடிச்சது. இயல்பாகவே அவர் வந்து நல்ல அஹ், கூர்ந்த தமிழ் ஞானம் உடையவர். அவருக்கு பாடல் அ- அது மாதிரி ஒரு இயக்குனர் எனக்கு கிடைத்ததுனால்தான் நான் இது மாதிரி பாடல்களை கொடுக்க முடியுது.
ம்.
இல்லைன்னா வெகு சாதாரணமாக ஒரு கமர்ஷியல் பாட்டு ஆஹ், எழுதிட்டு போயிடலாம். ஆனால் இது மாதிரி ஆழமான வரிகளை பயன்படுத்துவதற்கு அதை ரசிக்கக்கூடிய ஞானமுள்ள ஒரு இயக்குனர் தேவை. அது வந்து சிவா சார் இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையான ஒரு தருணம்.
ஸோ நீங்க வந்து பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, Suriya சாருக்கு வந்து முன்னாடி பல பாடல்கள் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அந்த பாடல்களுக்கும் அங்கிருந்து இப்ப இவர் இருக்கிற ஸ்டேஜ் அப்படிங்கிறது, அந்த பாடல்கள் நீங்க கமர்ஷியலா எழுதியிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு சுச்சுவேஷனுக்கு எழுதியிருப்பீங்க. இப்ப Kanguva அப்படிங்கிற அந்த படத்துக்கு நீங்க எழுதியிருக்கிற பாடல், இந்த எவால்யூஷன் வந்து எப்படி பாக்குறீங்க?
இப்போ அது வந்து களம் சார்ந்தது. என்ன, இது வந்து புதிய களம், தமிழ் சினிமாவுக்கு, இந்திய சினிமாவுக்கே புதிய களம். ஆஹ் வேற மாதிரி படம் இது. இப்போ சிங்கம்ங்கிறது ஒரு கமர்ஷியல், இந்திய அளவுக்கு, இந்திய அளவில் மிகப்பெரிய கமர்ஷியல் வெற்றி அடைந்தது.
ஆமா.
Suriya சார்னா சிங்கம்ங்கிறத மறக்கவே முடியாது.
<laughs>
அவருடைய கேரியர்லேயே சிங்கம், சிங்கம் ஒன்று, சிங்கம் ரெண்டு, சிங்கம் மூணுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான படங்களில் அந்த பட்டியலில் வரும். ஆஹ் நான் வந்து சிங்கம், சிங்கம் டூ அப்படி எழுதியிருந்த சூழலில் ரத்த சரித்திரம்னு ஒரு படத்துக்காக ஆஹ் ராம்கோபால் வர்மா அவர்களின் இயக்கத்தில் நான் என்னை வந்து Suriya சார் எனக்கு அழைத்து அந்த வாய்ப்பை கொடுத்தார்.
ம்.
லிரிக்ஸ் கரெக்ஷனே அவரு அவருடைய வீட்டில் தான் நடக்கும்.
அப்படியா? ஓகே.
அங்கே போயிட்டு அவர்கிட்ட லிரிக் கொடுப்பேன், இது இப்படி வச்சுக்கலாமா அப்படி வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அந்த பாடலை ரத்த சரித்திரம்லாம் எழுதணும். அவ்வளோ நல்ல மேலே ஒரு ராம்கோபால் வர்மா சாரே நான் மீட் பண்ணவே இல்லை. Suriya சாரோடவே வந்து போய் லிரிக் டிஸ்கஷன்லாம் முடிச்சு பண்ணோம்.
ஓகே.
நான் அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் சிவகுமார் சார் வந்திருந்தார். அப்போ வந்து அவர் எனக்கு வாழ்நாள் முழுக்க நான் நினைவு கூறக்கூடிய ஒரு செய்தியை சொன்னார். கத்திகளின் சகவாசம் என்கிற ஒரு பாடல் அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும். அந்த பாடலை கேட்குறப்போ எனக்கு நீ கண்ணதாசனை நினைவுபடுத்துற அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா சிவகுமார் சார் ஒரு மாபெரும் ஆளுமை, நல்ல இலக்கிய பின்புலம் உள்ளவர். அவர் அப்படி சொல்றது, அவ்வளோ பெரிய மனிதர் அப்படி சொல்றது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இது மாதிரி நிறைய தருணங்கள் Suriya சாரோட நிறைய பாடல்கள் மாற்றம் இல்லை, நாணி கோணி மிகப்பெரிய வெற்றி அடைந்தது, சிங்கம் த்ரீ பாடல் வெற்றி அடைந்தது, நிறைய அவரோட நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கேன்.
ம். ஆ, Suriya சாரோட இப்ப சமீபத்துல வந்து அதிகமா ரசிகர்களுக்கு வந்து கூட வந்து களத்துல இறங்கி வந்து வேலை பார்க்குற விஷயங்களும் வந்து பார்க்க முடியுது.
ம்.
ஸோ அவர் வந்து அரசியலுக்கு வந்து முன் வைப்பாரா, அடியெடுத்து வைப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெ- தெரியலைங்க. அதெல்லாம் அதெல்லாம் அவ்வளோலாம் ப- பேசுகிற அளவுக்கு நெருக்கம் கிடையாது.
ஏன்னா சமூகம் சார்ந்து பல பணிகள் செஞ்சுட்டு வராரு அப்படிங்கிறது நம்ம விசிபிளா வந்து பார்க்க முடியுது.
ஆமாம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருப்பாரு பார்த்திருக்கீங்களா?
ரொம்ப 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 சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதர். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். சிங்கம் டூ படத்தில் நான் அனைத்து பாடல்களும் எழுத சொன்னேன் இல்லைங்களா?
ஆமா.
ஒரு பாடல் ரெக்கார்டிங்க்கு ஷூட்டிங்காக நான் அங்கே போயிருந்தேன். மணப்பாடு என்கிற ஒரு மீனவ கிராமம். ஆஹ் அந்த மீனவ கிராமத்தில் ஹோட்டல்லேருந்து திடீர்னு சரி போய் ஷூட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நான் இங்கே போயிட்டு ஆஹ் அப்படியே ஹரி சார் கூட பேசிகிட்டு இருப்பேன். அப்படியே படம் முடி அன்னைக்கு அங்கே வந்து ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு எல்லாரும் போயிட்டு அவங்க அவங்களுடைய காரில் ஏறிக்கிட்டாங்க. போகிறப்போ அப்போது Suriya சார் ஃபோ இது ஒலிபெருக்கி எடுத்து, இந்த மீனவ கிராமத்தை மக்கள் நம்மை நம்பி ஒப்படைச்சிருக்காங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குப்பைகள் இருக்குது, இதை எடுக்காமல் நம்ம போயிடக்கூடாது, அவங்களுக்கு பழையபடியே இந்த கிராமத்தை ஒப்படைச்சிட்டு போகணும், இல்லைன்னா நான் பொறுக்கி போட்டுட்டு வரேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அவர் போயிட்டு அந்த காகிதங்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சார்.
ஷூட்டிங் ஸ்பாட் முடிஞ்சதும் இந்த குப்பை.
ஷூட்டிங் ஷூட்டிங் பாட் முடிஞ்சு எல்லாம் கிளம்பி இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகலாம். ஆக்சுவலி இதெல்லாம் யாரும் அக்கறைப்பட்டுக்கவே மாட்டாங்க. முடிஞ்சது மேட்டரை அடுத்து அடுத்து போக போகிறோம், தூத்துக்குடி போக போகிறோம், திருநெல்வேலி போக போகிறோம், கல்லிடைக்குறிச்சி போக போகிறோம், போயிடுவாங்க.
ம். ம், ம்.
இவர் அப்படி சொன்ன உடனே அங்க இருக்கிற டெக்னீஷியன் அவரை போய் எடுக்கிறத விட்டுருவாங்களா? இப்போ போய் எல்லாரும் போயிட்டு அதை ஒரு அஹ், ஒரு பத்து நிமிடத்துல ஒட்டு மொத்தமா அந்த இடத்த மிக தூய்மையாக எப்படி ஏற்கனவே இருந்ததோ அது அதை விட சுத்த சுத்தமா பண்ணி கொடுத்துட்டு தான் மற்ற இன்னொரு இடத்துக்கு போனாங்க.
ம், ம். ம், ம்.
இது எதுக்கு சொல்றேன்னா, ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதரா அவர் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நடிகர் Suriya சார். ஆமா.
சார், அதே மாதிரி வந்து எப்படி Suriya சாருக்கு வந்து பல ஹிட் பாடல்கள் கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி விஜய் சாருக்கும் வந்து நிறைய பாடல்கள் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
ஸோ அங்க எப்படி வந்து காம்பினேஷன் உங்களுக்கு இருக்கும், பேசியிருக்கீங்களா?
ஆ விஜய் சார் கூட ரொம்ப நெருக்கமா நிறைய நான் பேசியிருக்கேன். அவரு அவருடைய படங்கள்ல டேடி மம்மி எனக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. என் ஃப்ரெண்டை போல ஆரம்பிச்சான், குட்டி புலி கூட்டம், முளைச்சி மூணு இலைய விடலை, ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப், சின்ன தாமரை, ஆ, மாயம் செய்தாயோ, ஏராளமான பாடல்கள் அவருக்கு. ஜில்லால அவங்க ஜிங்கனமணி, எப்ப மாமா, நிறைய பாட்டு.
சூப்பரான மெலடிஸும் கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி வந்து நம்பர் சாங்ஸும் கொடுத்துருக்கீங்க.
ஆமா. ஆமா. நிறைய நிறைய ஏராளமான வெற்றி பாடல்கள் அவருக்கு நான் கொடுத்துருக்கேன். அவரோட நிறைய விருந்து நிகழ்வுகள்ல அவருடைய வீட்டுல நாம வந்து கலந்துகிட்டு இருக்கேன். ரொம்ப அற்புதமான உபசரிப்பாளர் அவர். ரொம்ப நல்லா இருப்பாரு. நான் வந்து ஆரம்பத்துல நண்பன் பண்ணியிருந்த நேரத்துல லண்டன் போயிருந்தேன். ஒரு நிகழ்வுக்காக லண்டன் போயிருந்தப்போ அங்க அந்த பாடலை போட்டு அங்க ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் இருந்தது. அது நான் அவர்கிட்ட சொன்னேன், ஆஹ் சார் இது மாதிரி போயிருந்தேன், அங்கே வந்து இந்த பாடலை இப்படி கொண்டாடினாங்கன்னு ரொம்ப மகிழ்ச்சி. என் பாட்டெல்லாம் நீங்கள் வந்து கவனிச்சிருக்கீங்களா அப்படின்னு உடனே அவர் வரிசையாக சொல்கிறாரு, என்னங்க உங்கள் பாட்டு நான் வந்து கவனிக்காமல் இருப்பேன், இப்போ இல்லை ரொம்ப முன்னாடி வரி- வரிசையா என்னென்ன பாட்டு நீங்கள் எனக்கு எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்றது அவர் வரிசையாக அவர் சொல்லிட்டு வந்தார்.
ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு பாடல்களை கூர்ந்து கவனிக்கக்கூடியவர், நல்ல ஆஹ், அற்புதமான ஒரு மனிதர். அவரோட ந- நல்ல நெருக்கமான ஒரு உறவு உண்டு.
இப்போ வந்து எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, சினிமான்னு கிடையாது, எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் இப்ப ஏஐ அப்படிங்கிறது வந்து ஒரு அச்சுறுத்தலா வந்து எல்லாரும் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப சமீபத்துல கூட மறைந்த எஸ்பிபி அவர்களுடைய குரல் வந்து ஏஐ மூலமா பயன்படுத்தி இருந்தாங்க.
ம்.
கோட் படத்துல பவதாரணி குரல் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுறது அப்படிங்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா. இது வந்து இப்போ வந்து இது ஆரம்ப நிலையில் இருக்குது ஏஐ. இன்னும் கொஞ்சம் துல்லியமான தொழில்நுட்பத்தை நோக்கி போகிறப்போ ரொம்ப எக்ஸாக்டாக இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹை பிச்சில் ஒரு குரல் பாட முடியாதுன்னா கூட அந்த குரலை ஹை பிச் பாட வைக்க சூழல்லாம் வந்துடும். ஆனால் இந்த டெக்னாலஜியை நம்ம மறுக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
இப்போ பெரிய நிகழ்வு இருக்குது. நிச்சயமாக வந்து ஏஐ மூலமாக பெரிய மாற்றங்கள் வந்து இசை உலகில், திரையுலகில் நடக்கும். இன்னும் வெகு சீக்கிரத்தில் ஃபேஸுக்கெலாம் காப்பி ரைட் வாங்கி வச்சுருவாங்க. மறைந்த நடிகர்களை வச்செல்லாம் படம் எடுக்க முடியும். இதெல்லாம் நடக்க தான் போகுது, வெகு சீக்கிரத்தில் நடக்கும். ஒரு ஒரு நடிகர் தன்னுடைய முகத்தை மட்டும் விற்றுட்டு வீட்டில் இருந்து அவர் அனுபவிக்கலாம். அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா டெக்னாலஜி அதை நோக்கி தான் வளர்ந்து போயிட்டுருக்கு. ஏஐயில் இப்போ வந்து ஏஐ ஜென்ரிக்னு ஒன்று வருதான், ஜென்ரிக் அப்படின்னு ஒரு டெக்னாலஜி வருதுங்கிறாங்க. நிறைய இருக்குது, அதை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தொழில்நுட்பத்தின் வழி நாமும் போக வேண்டியதுதான்.
சோ உங்களுக்கு அது குறித்தான பயம் இருக்கா? ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்க நடிகர்கள் வராங்க, பாடகர்கள் வராங்க.
அதுதான் அது அதுதான் வந்து உங்களுக்கு இன்னொன்று ஸ்பெஷலாக சொல்லியிருக்கிறேன். ஒரு காலத்திலும் ஒரு காலத்திலும் இன்னும் நூறு வருடத்திற்கு பிறகு கூட ஒரு பாடலாசிரியரினுடைய இடத்தை, ஒரு கதாசிரியருடைய இடத்தை ஏஐ நிரப்பவே முடியாது. அதே போல் ஒரு இசையமைப்பாளனுடைய இடத்தை ஏஐ நிரப்பவே முடியாது. அது ஒரு இசை போடும், ஆனால் அது உங்களுக்கு பிடிக்கணும்ல.
ம்.
அது ஒரு லிரிக் எழுதும், ஆனால் அந்த லிரிக் வந்து சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், அல்லது அவ்வளோ ஒரு பெரிய நேர்த்தியாக இல்லாமல் இருக்கும். இது வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி, தனி கிரியேட்டிவிட்டி.
ம்.
இதை நாங்கள் அது வந்து மனிதர்கள் தான், மனித மூளை தான் அதை உருவாக்க முடியும்.
ம், ம், ம்.
ஆமாம்
ஸோ இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது எஸ்பிபி அவர்கள் அ, குரல்லையும் வந்து உங்க பாடல்கள் நிறைய வந்து போயிருக்கு அப்படிங்கும்போது அவர் இல்லாததை நீங்க எப்படி வந்து ஃபீல் பண்றீங்க?
ஆமாம்,
ஏன்னா ரஜினி சாருடைய ஓப்பனிங் பாட்டு அப்படின்னாலே எஸ்பிபி அவர்கள் அப்படிங்கிறது ரசிகர்கள் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவர் இல்லாத ஒரு இடம் இல்ல அவருடைய வாய்ஸை ஏஐ மூலமா ரீப்ளேஸ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா. அவர் வந்து நான் அவருடைய மிக தீவிர ரசிகன். அவருக்கு நான் வந்து என்னுடைய பாடல்கள், என்னுடைய ரெண்டாவது பாடலே அவர் தான் பாடினார், தாவணியே என்ன மயக்கிறேன்னு வானத்தை போல படத்தில். அதுக்கு பிறகு அவருடைய கடைசி பாடலையும் நான் எழுதினேன் அண்ணாத்த படத்தில்.
ம். நாத்து.
அவரோட நெருக்கமாக நிறைய ஏராளமான பாடல்கள் எனக்கு பாடியிருக்காரு. அவர் ஒரு பாடகர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான இலக்கணம் எஸ்பிபி சார்.
இப்போ உங்க பாடல்கள் வந்து பாடகர்கள் சில பேர் வந்து பாடும்போது யார் வந்து ரொம்ப அந்த வார்த்தைகளுக்கு அவங்க குரல் மூலமா அழகு கொடுத்திருக்காங்க, நீங்க பர்சனலா என்ஜாய் பண்ணிருக்கீங்க, யார் வந்து ஏன் சார் இப்படி பண்றீங்க அப்படின்னு நீங்க ஏதாவது செல்லமா வந்து சண்டையில போட்டிருக்கீங்களா?
அப்படின்னு இல்லை, சில நேரங்களில் உச்சரிப்பு பிழை எல்லாருக்குமே வரும். ஆனால் இப்போ எஸ்பி நம்ம வந்து ஜேசுதாஸ் சாருக்கு மிக தீவிர ரசிகர். ஆனால் அவரே வந்து ஒரு பாடலில் அந்த அந்த தெரு பாடல் பாடிட்டார் அப்படின்னு
என்ன பாடல் சார்?
தெருக்கோயிலேன்னு பாடிட்டாருன்னு சொல்லிட்டு அது ரொம்ப நாளாக இருக்கிற சர்ச்சை, ரொம்ப பழைய மேட்டர் நான் இப்போ சொல்கிறது.
ஓகே.
அது மாதிரி இப்போ எவ்வளோ தேர்ந்த பாடகராக இருந்தாலும் எங்கேயாச்சும் ஒன்று ரெண்டு அந்த பிசு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அது ஒன்றும் இல்லை. இப்போ குரல்னு பார்க்க போனீங்கன்னா இப்போ ஸ்ரேயா கோஷால் இப்போ சமீபத்தில் நமக்கு சூடான தீ கங்கு மாதிரி அந்த பாட்டு மிகப்பெரிய வைரல். அந்த பாட்டு அவ்வளோ அவங்க வந்து ஏறக்குறைய பன்னெண்டு மொழியிலே என்ன பாடினாங்க, பன்னெண்டா பன்னெண்டு மொழியிலே என்ன பாடியிருக்காங்க. ஒவ்வொரு மொழியிலையும் அவங்க வந்து அவ்வளோ சிறப்பாக அந்த பாடலை பாடினாங்க. இங்கே வந்து தேவி சார் ஸ்டுடியோவில் தான் வந்து அவங்க பாடினாங்க.
ம்.
அவங்க பாடும்போது நானும் உடன் இருந்தேன். அவ்வளோ உச்சரிப்பு மிக ஏற்கனவே நாங்கள் மும்பையிலையும் நிறைய சந்திச்சிருக்கோம், என்னுடைய பாடல்களை பாடியிருக்காங்க.
ம். சோ நீங்க வந்து நெறைய ஜானர்ஸ் வந்து எழுதியிருக்கீங்களா சார்?
ம்
சொன்ன மாரி வந்து இப்போ காதல் பாடல், நட்பு பாடல், ஓப்பனிங் பாடல் ஹீரோக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல ஒரு குத்து பாட்டு, ஐட்டம் சாங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய வந்து எழுதியிருக்கீங்க.
ம் ம்
சோ இதுல வந்து உங்களுக்கு வந்து பர்சனலா நெருக்கமானது எது? இந்த பாடல் குடுத்தா இன்னும் நான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி இன்வால்வ் ஆகி எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைங்க, களம் எது, அந்த என்ன சூழல் சொல்கிறாங்களோ அந்த சூழலில் நாம் சிறப்பாக எழுதணும். அதுதான். அது இது வந்து இன்ன சூழல் கொடுங்க, அது கொடுங்க.
ம்.
சில நேரங்களில் குத்துப்பாட்டுலேயே கொடுக்குறாங்கன்னா எனக்கு மெல்லிசை பாடல்கள் கொடுங்கன்னு அவங்ககிட்டே கேட்பேன் நான்.
ஓ! அப்படியா?
உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வாசம் படத்தில் அடிச்சு தூக்கு பாட்டு எழுதிட்டேன்.
ஆமா.
அடிச்சு தூக்கு பாட்டு எழுதிட்ட உடனே சார் எனக்கு அடுத்து மெல்லிசை கொடுங்க, நீங்கள் குத்துப்பாட்டு யாருக்காவது கொடுங்க, எனக்கு வந்து மெல்லிசை பாடல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அனிருத் அவர்கள்.
அதில் இல்லை இல்லை இமான் அவர்கள் அதில் வந்து வானே வானேன்னு ஒரு அழகான மெல்லிசை பாடலை அப்புறம் நான் எழுதினேன்.
ஆ. ஆ ஓகே, ஓகே. சாரி. ம். ஆமா.
அது மாதிரி நான் கேட்டு தான் எனக்கு ஒரு மெல்லிசை பாடல், அதுவும் ஒரு நாளில் எழுதப்பட்ட பாடல் தான்.
ஓகே, ஓகே.
உடனே ஷூட்டிங்க்கு போகணும் அப்படிங்கிறனால ஒரே நாளில் எழுதப்பட்டது தான். ரொம்ப அழகான வரிகள் அமைந்த ஒரு பாடல்.
ம். சோ உங்களுக்கு வந்து அந்த குத்துப்பாட்டு எழுதுனா ஒரு ரிலாக்ஸ்க்காக ஒரு மெல்லிசை பாடல் அப்படிங்கிறது அந்த மாரி மைண்ட் செட் இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ எல்லாமே இருக்கணும். நிறையா வந்து எல்லா விதமான பாடல்களின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கணுங்கிற ஆர்வம்.
ஓகே.
அதுதான்.
ம்.
குத்துப்பாடல் அவ்வளோ சீ ஈஸிலாம் கிடையாது உங்களுக்கு.
Correct, correct.
குத்துப்பாடல் என்பது ஒரு ரசிகனுடைய உணர்வை அதனுடைய வேரிலேயே போய் தொடுகிற வேலையை செய்வது.
<laughs>
அவ்வளோ எளிதாக குத்துப்பாடலை நோக்கி ஒரு ரசிகனை இழுத்து வர முடியாது. அது வெற்றி அடைய வேண்டும் என்றால் அதில் ஒவ்வொரு வரியிலையும் ஒரு அதிர்ச்சியை வைத்திருக்க வேண்டும்.
<laughs>
அவனை வந்து அவனுடைய உணர்வுகளை தூண்ட வேண்டும். அப்போ தான் அந்த பாடல் வந்து வெற்றி அடையும். சும்மாவே நான் வந்து குத்துப்பாட்டுக்கு லிரிக் போடுறேன்னா அந்த பாடல் வந்து வெற்றி அடையாது. அதனால வந்து குத்துப்பாடல் எழுதுறதுக்குன்றது ஒரு மிகப்பெரிய திறமை. அதோட குத்துப்பாடல் மட்டும் இல்லை, நிறைய மெல்லிசை பாடல்களும் நான் எழுதுறேன். அந்த மெல்லிசை பாடல்களுடைய எண்ணிக்கையே நிறைய அதிகம். சம் நேர சில நேரங்களில் ஒரு குத்துப்பாடலாம் இல்லை மெல்லிசை பாடல் கொடுங்க அப்படின்னு கேட்டு எழுதுறது உண்டு.
ம். ஒரு இசையமைப்பாளர், முன்னணி இசையமைப்பாளர் வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம என்னதான் வந்து இந்த குத்து பாடல்கள், ட்ரெண்டிங் பாடல்கள் எழுதினாலும், அது வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான் வந்து ஹிட் ஆகும். ஆனா வந்து மெல்லிசை பாடல்கள் தான் வந்து காலத்துக்கும் நிலைச்சிருக்கும்.
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ வந்து பப் கலாச்சாரம்லாம் வந்துருச்சு.
ம்.
நிறைய கொண்டாட்டங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமான ஒரு சூழல் வந்தப்போ குத்துப்பாடல்களுக்கான ஆயுள் ரொம்ப நீளமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பப்புக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு இப்போ ஐம்பது பாட்டு போடுறாங்கன்னா அது ஒரு முப்பது பாட்டு நம்ம பாட்டாக இருக்கும்.
<laughs>
அவ்வளோ போட்டு ஆடுறப்போ ஊன் சொல்றியாவா இருக்கட்டும், டேடி மம்மியாக இருக்கட்டும், ஜிங்கனமணி ஜிங்கனமணியாக இருக்கட்டும், எப்ப மாமா ட்ரீட்டாக இருக்கட்டும், நீங்கள் வந்து போட்டு ஆடுறதுக்கான அவ்வளோ பாடல்கள் இருக்குது.
<laughs> ஆ, ஆ.
கொண்டாட கொண்டாட்டத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஒரு சமூகத்தில் கொண்டாட்ட பாடல்கள் மிகப்பெரிய அளவில் பேசப்படுங்கிறதுல ஒரு ஐயமும் கிடையாது.
ம்.
ம்.
அதனால மெல்லிசை பாடல்களுக்கு தான் ஆயுள், குத்து பாடல்களுக்கு ஆயுள் கம்மி அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
சார், இப்ப வந்து தமிழ் சினிமாக்குள்ள எந்த துறைக்குள்ள வந்தாலுமே வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
நடிகரா இருந்தாலும் சரி, இல்ல தொழில்நுட்ப கலைஞர்கள் யார் சினிமாக்குள்ள வந்தாலுமே வந்து இந்த முன்னணி நட்சத்திரங்களோட வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிறு விருப்பம் வந்து கண்டிப்பா இருக்கதான் செய்யும்.
ம்.
அது வந்து ரஜினி அண்ட் கமல் அவ இவர்கள் கூட வந்து நீங்களும் வந்து வேலை பார்த்திருக்கீங்க. ஸோ இவங்களுக்கு பாடல் எழுதின அனுபவம் எப்படி? நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருந்துச்சா? இல்ல வந்து பனிக்கட்டி மேல நிக்கிற மாதிரி இருந்துச்சா?
ம். ம்.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அதாங்க, எனக்கு வந்து வ- கமல் சாருக்கு எழுதுறப்போ கொஞ்சம் பதட்டம் இருந்தது. ஏன்னா அவரே லிரிக்கு செலக்ட் பண்றதுக்கு வந்து உட்காந்துட்டு இருப்பாரு.
<laughs> ஓ!
இப்போ க அதனால அவர்கிட்ட போய் லிரிக் காட்ட போறோம் அப்படிங்கிறப்போ ஒரு பதற்றம்.
ஓகே.
ஏன்னா அவரோட நான் வந்து அவருடைய கவியரங்கங்கள்லாம் கலந்துருக்கேன். அப்போ வந்து என்னுடைய பிறந்த நாளில் மிகச்சிறந்த பரிசு அஹ், விவேகா அவர்களின் கவிதைன்னு அவர் வந்து நிறைய பொது மேடைகள்லேயே சொல்லியிருக்காரு. ஸோ கமல் சாரோட அப்போ அவருடைய படங்களில் நான் பாடல் எழுதுகிறப்போ லிரிக் எழுதிட்டு போகிறப்போ கொஞ்சம் அவர் என்ன சொல்லுவாரோ ஆஹ் அப்படின்ற மாதிரி போன உடனே அவர் ரொம்ப சர்வசாதாரணமாக சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தார். ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அண்ணாத்த பா அவர் வந்து ரொம்ப அந்த பாடலை ரசித்து டைரக்டர் சிவா சார்கிட்ட சொல்லியிருந்ததா எனக்கு வந்து சொன்னாங்க.
ஓகே.
ரொம்ப எனக்கு பிடித்தமான பாடல் அப்படின்னு அவர் சொன்னதா ரஜினி சார் சொன்னதா எனக்கு சொன்னாங்க. மற்றபடி ரஜினி சாரை நேராக சந்திச்சிருக்கேன், ப- பேசியிருக்கோம், அவ்வளோதானே ஒழிய பாடல் குறித்து ரொம்ப பேசுனது கிடையாது.
ஓகே.
இன்னும் இவன் நம்ம உச்சத்தில் இருக்கிற எல்லா நடிகர்களுக்கும் பாடல் எழுதிட்டேன் நான். தமிழ் சினிமாவில் இருக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் நான் பாடல் எழுதியிருக்கேன்.
சார், எங்களுக்கு வந்து அழகான பாடல் வரிகள் வந்து குடுத்திருக்கீங்க. எழுதியிருக்கீங்க. நீங்க ஒரு சூப்பரான சூப்பர் சிங்கர் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். சோ
காமெடி இவ்வளோ நேரம் நல்ல நல்ல கேள்வி தானே கேட்டது. இப்போ காமெடி
இதுவும் நல்ல கேள்விதாங்க சார். சோ நீங்க வந்து நல்லா பாடுவீங்க அப்படிங்கிறது தெரியும்.
பா பாடலாம் மாட்டேன்.
சோ சில வரிகள் மட்டும் ஆடியன்ஸ்க்காக.
ஆதி நெருப்பே ஆராத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே பாயும் நெருப்பே பாதாள நெருப்பே காவல் நெருப்பே காட்டு நெருப்பே.
Super.
Thank you.
Thank you sir. Thank you so much.